அதற்கு முன்னால் ஒரே ஒரு செய்தி, திருவள்ளுவத்தோடு அவரை நான் கொண்டு வரணும். எப்படி குமரிமுனையில் பேரறிவு சிலை வள்ளுவர் சிலை இருக்கிறதோ அப்படி பேரன்பின் பெரு உழைப்பின் அடையாளமாக சாரதாஸ் இந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்கும். வள்ளுவர் சொல்லுகிறார், அந்த வார்த்தையோட நான் அண்ணனை இன்ட்ரடியூஸ் பண்ணணும். பெருமவற்றுள் யாமறிவது இல்லை, அறிவறிந்த மக்கட் பேரல்ல பிற என்று வள்ளுவம் சொல்லியிருக்கிறது. அறிவார்ந்த மக்களை பெற்றுவிட்டால் போதும், வேற எந்த செல்வமும் தேவையில்லை என்று வள்ளுவம் சொல்லியிருக்கிறது. அந்த அரிய செல்வம் தான் இப்பொழுது மேடையில் நிற்கிறார் நம்முடைய அன்பு சகோதரர் ரோஷன் மணவாளன். நல்லா கைத்தட்டுங்க.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல எடுத்தோன்னே ஒரு சென்டென்ஸ் சொல்ல விரும்புகிறேன். ரெண்டே வார்த்தைகள் தான். அறம் அரண், அறமே அரண். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் இந்த ஒரு ஈவெண்ட்டை நான் வந்து பார்க்குறேன். செஞ்சதோட பலன்கள், ஒரு நம்ம மனிதர்கள் நாம் செய்கிறதோட பலன்கள் நமக்கும் தாண்டி அடுத்த தலைமுறைக்கும் போய் சேரணுங்கிறதுல எவ்வளவோ சிக்கல்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கடந்து இங்கே இருக்க பணியாளர்கள், அவர்கள் குடும்பத்தினர்கள் இங்கே வந்து சிறப்பிச்சிருக்கீங்க. அதற்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். இங்கே இப்போ நான் என்ன என்ன பேசுறதுன்னு தெரியல. பேச நினச்சது எல்லாமே ஒரு ஒருத்தங்க வந்து ரெண்டு நிமிஷம் பேசுவோம்னு நினச்சவங்க அஞ்சு நிமிஷம் பேசினாங்க, அஞ்சு நிமிஷம் பேசுவோம்னு நினச்சவங்க பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் பேசியிருக்காங்க. பேசுறதுக்கு வார்த்தைகள் இல்லை. முக்கியமாக சொல்லணும்னா இங்கே வந்திருக்க நம்மளோட வந்து விழாவை சிறப்பிச்சு தந்த அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மீடியா துறை நண்பர்கள், சமூக சோசியல் மீடியாவில் இருக்கவங்க எல்லாருக்கும் பெரிய நன்றிகள். அதை தாண்டி இங்கே வந்துருச்சு திருச்சி நகரத்தில் இருந்து வந்திருக்க அனைத்து துறை சார்ந்த ஜாம்பவான்கள் அனைவருக்கும் எங்களது வணக்கம் கலந்த நன்றிகள். அதையும் தாண்டி அடுத்தது நம்ம கூப்பிட்ட குரலுக்கு இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்ன இன்வைட்லாம் வச்சதுக்கு அதை ஏற்று இங்கே திரு தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்க எல்லா சப்ளையர்ஸ்க்கும், வெளி மாநிலங்களிலிருந்து வந்திருக்க சப்ளையர்ஸ், எங்களோட உரு உறுதுணையாளர்கள் எல்லாருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றிகள். இவ்வளோ ஒரு அழகாக நிகழ்த்தி கொடுத்துருக்கீங்க. அடுத்தது நம்மளோட எம்சிஸ் இங்கே இருக்காங்க. நம்ம நண்பர் நண்பர் திரு சஹா அவர்கள் இருக்காங்க. சாதிச்சு சாதிச்சு கொடுத்த துளிர் ஸ்டுடியோஸ் பெரிய நன்றி. கடமைப்பட்டிருக்கோம், பெரிய கடமைப்பட்டிருக்கோம். பட அதாவது இது இப்போ நான் நான் பேசினேன், ஒரு ரெண்டு மூணு நபர்கள்ட்ட கேட்டேன். இது நம்ம வந்து ஒரு ஆவணப்படமாக எடுத்திருக்கோம், ஒரு துளி கூட ஆணவ படமாக இது வந்து இருந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கருத்தாக இருந்து பண்ணியிருக்கோம். அதை எல்லாரும் ஏற்றுப்பீங்க அப்படிங்கிறது நம்புகிறேங்க.
அருமையாக நிகழ்வை நடத்தி கொடுத்த ஆலிவ் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் அவங்களுக்கு ஒரு மனமார்ந்த நன்றிகள். மூணு நாலு நாளாக தூங்காமல் தலைகீழாக நின்று வேலை பார்த்து இவ்வளோ ஒரு நிகழ்வை, அதாவது நேற்று நேற்று நைட்டு வரைக்கும் இது இப்படி இப்படின்னு எப்பயுமே இந்த ஒரு கல்யாணம், இது கல்யாண வீடு மாதிரி தான், லாஸ்ட் மினிட் வரைக்கும் ஏதோ ஒன்று நடந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி நிறையா சிக்கல்கள் குழப்பங்கள் எல்லாத்தையும் தாண்டி சிறப்பாக நடந்திருக்கு. அதுக்கு உறுதுணையாக இருந்த நம்ம ஒயிட் அண்ட் பிளாக் our Arun and mister Balaji ரெண்டு பேருக்கும் எங்களோட நன்றிகள். இப்போ இருக்க ஸ்டாஃப் அண்ட் ஃபேமிலி, அதே மாதிரி முன்னாள் பணியாளர்களும் நிறைய பேர் வந்திருக்கீங்க, அவங்க எல்லாருக்கும் எங்களோட நன்றிகள். இன்னைக்கு இருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் எல்லாம் இருந்ததுனால அப்படிங்கிறத நான் இங்கே மனமார்ந்த உகந்து நான் வந்து சொல்கிறேன். ஐயாவுக்கு உறுதுணையாக இருந்த, முக்கியமாக சொல்லணும்னா அந் அந்த காலத்தில் உறுதுணையாக இருந்த இந்த அளவுக்கு ஒரு லெவலுக்கு வந்திருக்க ஐயாவோட அவங்களோட குடும்பத்தினர்கள், அவங்க எல்லாருக்கும் கூட பிறந்தவர்கள், அவங்க எல்லாருக்கும் இங்கே வந்து நன்றி சொல்ல மக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஐயாவை நல்ல வழியில் ஒரு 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 யாத்திரையாக கொண்டு போன அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி. எங்களோட ஒரு குரு, ஒரு ஒரு தொழிலுக்கும் குருன்னுவாங்க, ஒரு ஒரு குடும்பத்துக்கும் குருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு குருவாக இருக்கிறவங்க எங்களோட தர்மபுரி ஆதீனம் குருமகா சன்னிதானம், அவங்களுக்கு எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி எங்களோட பிஸ்னஸ்க்கு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அம்பீஸ் கெஃபேன்னு ஆரம்பித்தாங்க. அம்பீஸ் கெஃபேக்கு நன்றி. எங்கே இருக்கீங்க ஏதுங்கிறது தெரியல, தேட முயற்சி பண்ணோம், ட்ரேஸ் பண்ண முடியல. அவங்களுக்கெல்லாம் எங்களோட பெரிய நன்றிகள். இந்த அளவுக்கு நாங்கள் இன்றைக்கி ஒரு ஊன்றுகோல் தாண்டி இன்றைக்கி இவ்வளோ ஆழமாக போயிருந்திருக்க நங்கவரம் பண்ணை அவர்கள் குடும்பத்தினருக்கு எங்களோட நன்றி. உறுதுணையாக இருந்த இருக்கும் எங்களோட சொசைட்டி ஆஃப் ஜோசப் காலேஜ் அவங்களுக்கு எங்கள் நன்றி. பல பல இன்னைக்கு கடை இவ்வளோ பெருசாக இருக்குது, ஆசியாவில் பெரிய கடை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு உறுதுணையாக இருந்து வேண்டிய இடத்த கொடுத்தவங்க எல்லாருக்கும் எங்களோட குடும்பத்தினர் சார்பாக, நிறுவனத்தின் சார்பாக சிரம் தாழ்ந்த நன்றிகளை இங்கே வந்து தெரிஞ்சுக்க கொள் தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாருமே வந்து ஐயாவை பற்றி நிறையா வந்து பேசிட்டாங்க, சொல்லிட்டாங்க, ஆவணப்படமையும் பார்த்துட்டீங்க பார்த்துட்டீங்க. நான் ஒரே ஒரு சின்ன வார்த்தை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். ஒரு பிஸ்னஸ் நல்லா நடக்கணும்னா அதுக்கு வந்து அந்த சேரில் உட்காந்து இருக்கவங்க சிறப்பாக பணியாற்றணும். அதையும் தாண்டி அதற்கு உறுதுணையாக இருக்கிற பணியாளர்கள் இருக்காங்க. அதுக்கு பேக் போனாக இருக்கிறது வந்து அவங்களோட குடும்பம். ஏன்னா ஒரு பிஸ்னஸை வந்து அவங்களோட அந்த ஒரு நிறுவனர், இப்போ இங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐயா வந்து பார்த்துக்கிறாங்க. அதை தாண்டி அப்போ அந்த குடும்பத்தை வந்து யார் பார்த்துப்பாங்க அப்படிங்கும்போது எங்களது தாயார் இருக்காங்க. ஒரு நிறுவனத்தை எப்படி கட்டி செதுக்கி கொண்டு போகணுமோ அதே மாதிரி குடும்பத்தை வந்து பெரிய அளவில் நல்லபடியாக கொண்டு போயிருக்காங்க. அதுக்கு நாங்கள் பிள்ளைகளாக கடமைப்பட்டிருக்கோம். இந்த நிறுவனத்தின் சார்பாகவும் அதுக்கு அவங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு நன்றி சொல்லணும். ஏன் அப்படிங்கிறதுனா அதெல்லாம் சொல்ல தெரியாது, கடமைப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறதான் சொல்ல தெரியணும். அடுத்தது வந்து சொல்லணும்னா, இங்கே பார்க்குறவங்க இன்னைக்கு வந்திருந்தவங்க எல்லாம் இந்த ரெண்டு பிள்ளைகளும் ரொம்ப நல்லவங்க, சிறப்பானவங்க, நல்ல பண்பாளர்களாக இருக்காங்க, நல்ல மரியாதை தெரிஞ்சவங்களா இருக்காங்க. ஒருத்தங்க பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பேசுகிறாங்க. நிறைய பண்புகள் சொன்னாங்க இல்லையா, அதுக்கு முக்கியமாக ஒரு உறுதுணையாக இருந்தாங்கன்னா எங்களோட மறைந்த தாத்தா திரு ராஜமாணிக்கம் அவர்கள். அப்புறம் இன்றும் அவரோட பண்புகளை இவங்க கிட்ட விட்டு போயிருக்க திருமதி சிவவாக்கியம் அவர்கள். இன்னும் அவங்க வயது முதிர்ப்பு காரணமாக இங்கே வர முடியல. அதாவது ஒரு இப்போ இங்கே பணியாளர்கள்லாம் இருக்கீங்க, நீங்கள் இங்கே கடைக்கு வேலைக்கு வரீங்கன்னா அதை தாங்கி சுமந்து உங்கள் வீட்டை நடத்துறது உங்களோட துணைவியார், மனைவியார். ஸோ அவங்க அவங்க எல்லாமே இது ஒரு நிறுவனம்னா அது ஒரு குடும்பம், குடும்பத்தை கட்டுக்கோப்பாக சிறப்பாக கொண்டு போகிறாங்க. அது எல்லாத்துக்குமே வந்து அந்த பண்பு வளர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை எங்களுக்கு விதைச்சு கற்றுக் கொடுத்து எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருந்து நல்லபடியாக கொண்டு போனதுக்கு ஒரு முக்கியமான காரணம்னா இவங்க ரெண்டு பேருக்கும். நாங்கள் இந்த அளவுக்கு இருக்கோம்னா அதுக்கு முக்கியமான காரணம் இவங்களுக்கு தான். இவங்களுக்கு நாங்கள் காலத்துக்கும் வந்து கடமைப்பட்டிருக்கோம். அடுத்தது முக்கியமாக சொல்லணும்னா தாயும் மாணவர், அதே மாதிரி தாயும் மாணவர் தாய் மாமன் அவரும் இங்கே இருக்காரு. அவருக்கு இங்கே ஒரு அதாவது சில விஷயங்கள் வந்து சொல்ல முடியாது. எவ்வளவோ இது வந்து பண்ணியிருக்காங்க, எவ்வளோ விஷயங்கள் பண்ணி எங்களுக்கு கொடுத்துருக்காங்க, ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. கூட்டங்கள் இப்படிங்கும் போதெல்லாம் வந்து நின்று பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நன்றி சொல்கிறேன். அண்ட் இங்கே இருந்து சிறப்பிச்ச எல்லாருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றிகள். இதுக்கு மேலே பேசுறதுக்கு ஒன்றும் தெரியல. எழுதி வச்சிருந்தா எழுதி வச்சு பேசுறதுக்கு இதில் ஒன்றும் வேலை இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லாரும் பேசிட்டு போயிட்டாங்க. எல்லாரும் நல்லபடியாக ஈவெண்ட்டை நடத்தி கொடுத்துருக்கீங்க, அதுக்கு வந்து மனமார்ந்த நன்றிகள். மேலும் மேலும் இங்கே இருக்க எங்களோட பணியாளர்கள் அண்ட் அவங்க குடும்பத்துக்கு இன்னும் சிறப்பாக ஏதாவது ஒரு வழியில் நாங்கள் என்றைக்குமே வந்து பெட்டராக பண்ணணும் அப்படிங்கிறதுல ஒரு முனைப்போடு இருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் இங்கே நிறுவனத்துக்கு என்ன பண்ணுறீங்களோ அதோட இன்னும் கூட பண்ணணுங்கிறத நாங்கள் we are very concrete and அதை கண்டிப்பாக நல்லபடியாக இன்னும் மென்மேலும் செய்வோம் அப்படிங்கிறத நாங்கள் இங்கே உங்களுக்கு ஒரு ஒரு வார்த்தையாக சொல்லலை, ஒரு ஹிந்தியில் சொல்லணும்னா வாதான்னு சொல்லுவாங்க, சத்தியமாக வந்து சொல்கிறோம். எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
இந்த நேரத்துல நான் ஒன்னே ஒண்ணு.